ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காலையில் ராஜாங்க பார்த்தா ஹாலில் உட்காந்துருக்காரு. திடீர்னு பார்த்தா வக்கீல் வீட்டுக்கு வராரு. எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. சாவித்திரி, தாமரை, சித்ரா, மோகனா, அப்பத்தா எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. என்ன விடிஞ்சது விடியாததுமா வக்கீல் வந்திருக்காரு. வக்கீலே எதுக்காக இப்ப காலையில விடிஞ்சது விடியாம வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஆஹ் அம்மா ஐயா தான் வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லவும், அப்பதான் பார்த்தா ராஜாங்கமோ, ஆமா அத்தா நான் தான் வர சொன்னேன், எல்லாரும் இங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், ஆஹ் எல்லாரும் இங்க இருக்கோனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில, ஆஹ் சன்னாசி, சேது, தமிழ்ச்செல்வி, மலரு எல்லாரையும் வர சொல் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், அப்பதான் பார்த்தா சன்னாசி சேதுக்கு போனை போட்டு இங்க பெரிய வீட்டுக்கு வர சொல்றாரு. மலரு, தமிழு அங்கே அப்பா வர சொன்னாராம், ஆஹ் சித்தப்பா ஃபோன் பண்ணி வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், எதுக்கு மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், தெரியல, இல்ல காலையில இவ்வளோ நேரத்திலே எல்லாரும் வர சொல்லியிருக்காங்களே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், சரி வாங்க போய் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேது, மலரு, தமிழ் எல்லாரும் இங்க பெரிய வீட்டுக்கு வராங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தா வீட்டுல எல்லாரும் கூடி நிக்கிறாங்க. என்னக்கா எல்லாரும் வீட்டுல இருக்காங்க, வக்கீல் வேற வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், தெரியலே தமிழ் வா போய் பாப்பா அப்படின்னு சொல்லி மலரு வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் வீட்டுல இருக்காங்க. ஆ எல்லாரும் வந்தாச்சுல அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஆ நம்ம வீட்டு ஆளுக எல்லாருமே வந்தாச்சுனே, எதுக்காக இப்படி எல்லாரையும் வர சொல்லி நிக்க வச்சிருக்க, பத்தாதுக்கு வக்கீல் வேற வந்திருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், அப்பதான் பார்த்த ராஜாங்கம், அத்தா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவை பத்தி பேசுறதுக்காக எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன், முக்கியமா வக்கீல் வந்திருக்கிற காரணமே அதுதான், எல்லாத்துக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், என்னையா திடுதுப்புன்னு சொத்தை பிரிக்க போறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அப்பதான் ஈஸ்வரி, அத்தை இது நல்ல விஷயம் தானே, மாமா எடுத்திருக்க முடிவு நல்ல முடிவு தானே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் சன்னாசி, நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா நிக்க மாட்ட, அண்ணே என்னண்ணே என்ன அவசியம் வந்துச்சுன்னு இப்ப நீங்க சொத்தை பிரிக்கிறத பத்தி பேச போறீங்க, யாரு இப்ப உங்ககிட்ட சொத்தை கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், சன்னாசி யாரு என்கிட்ட சொத்தை கேட்கல, ஆனா எனக்கு இது தோணுன விஷயம், நேத்து ராத்திரில இருந்து மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, எல்லாரும் அவங்க குடும்பம்னு ஆயிட்டாங்க, போஸுக்கோ ஒரு பொண்ணு கட்டி வந்தாச்சு, எல்லாரும் அவங்க குடும்பம்னு இருக்கையில சொத்தை அவங்க பங்கெடுக்கு பிரிச்சு கொடுத்துட்டேனா நாளை பின்ன நான் போனதுக்கு அப்புறம் என் காலத்துக்கு அப்புறம் பிரச்சனை வராதுல அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், அப்பா என்னப்பா பெரிய விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா, யாரு இப்ப உங்ககிட்ட சொத்தை கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேதை கேட்கவும், ஐயா இது என்னுடைய முடிவியா, யாரும் எதுவும் பேசக்கூடாது, இப்ப வக்கீலு யார் யாருக்கு என்ன பங்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு, அவரு சொல்றத கேட்டுக்கங்க, நான் ஏற்கனவே வக்கீலுக்கிட்ட நேற்று ராத்திரி போன போட்டு பேசிட்டேன், வக்கீலுக்கு நம்ம வீட்டு விவரம் சொத்து விஷயம் எல்லாமே தெரியும், அவருக்கு இன்னாருக்கு இன்னாரு பங்கு அப்படின்னு சொல்லுவாரு, அதை மட்டும் கேட்டுக்கங்க, கேட்டுட்டு நாளைக்கு வக்கீலுக்கிட்ட சொத்து பத்திரத்தெல்லாம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், இங்க ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கர சந்தோஷம், சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா அப்படியே குதூகலமா இருக்கு. ஐயா நம்ம பேலையும் சொத்து வரப்போகுது, அண்ணே நமக்கு எம்புட்டு பங்கு எழுதி வைக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா கடந்து மனசுக்குள்ள அப்படியே சந்தோஷத்துல குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பதான் வக்கீல் ஆரம்பிக்கிறாரு யார் யாருக்கு என்ன பங்குன்னு சொல்லிட்டு.
அப்ப முதல்ல எடுத்ததுமே பார்த்தா சேதுவத்தை ஆரம்பிக்கிறாரு. ஐயா ராசாங்கம் அவர்களுடைய மகனான சேதுபதிக்கு இந்த வீட்டுல எண்பது சதவீத சொத்து எழுதி வைக்க போற அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலு சொன்ன உடனே இங்க பார்த்தா ஈஸ்வரிக்கு பயங்கரமான கோபம். என்ன சொன்னீங்க வக்கீலே, இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ராசாங்க ஐயாவுடைய சொத்துல எண்பது சதவீதம் சேதுபதி ஐயாவுக்கு எழுதி வைக்க போறாரு, என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி வக்கீல கேட்கவும், என்ன மாமா ஆ உங்களுடைய சொத்துல எண்பது சதவீதம் சேதுக்குன்னா மிச்சம் இருக்கிற இருபது சதவீதத்தை இங்க நிக்கிற எல்லா பேத்துக்குமா? உங்க பிள்ளை நடேசன், பவானி, கண்மணி இவங்க மூணு பேத்தையும் விட சேதுபதிக்கு எண்பது சதவீதம்னா என்ன மாமா அர்த்தம்? இதுல வேற நடேசன், பவானி, கண்மணி, இங்க நிக்கிறாரே உங்க தம்பி சன்னாசி, உங்க தங்கச்சி சாவித்திரி, இவங்களுக்கெல்லாம் அப்ப என்ன மாமா பங்கு? இந்த இருபது சதவீதத்துல என்ன எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பங்கு அஞ்சு அஞ்சு பங்குன்னு கொடுப்பீங்களா? என்ன மாமா அர்த்தம் இது? என்ன இங்க இருக்கிற எல்லாரையும் விட சேது என்ன மாமா அம்புட்டு ஒசத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அப்பதா அப்பத்தா ஈஸ்வரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, என் மகனுக்கு தெரியும் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், எம்புட்டு கொடுக்கணும், யாருக்கு எம்புட்டு கொடுத்தா வச்சு பாதுகாப்பாகன்னு அவனுக்கு தெரியும், அதனாலதான் அவன் அப்படி எழுதி வச்சிருக்கான், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, ஆஹ் அது நல்ல கதையா இருக்கே, இருக்கிற சொத்துல முக்காவாசி அவன் பேர்ல போயிட்டா காவாசியில இருக்கிறது தான் எங்களுக்கா, இது நல்ல சரியா இருக்கே, அது எப்படி ரத்தத்துல வராதவங்களுக்கு எண்பது சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க பார்த்தா சேதுக்கு சுருக்குன்னு இருக்கு. என்ன சினிமா சொன்னீங்க, ரத்தத்துல வராதவனா, என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அப்பதான் அப்பத்தா ஐயா சேது அவ கடக்கா கூறு கட்டவ கூறு கட்டவ பேச்செல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருக்க, ஈஸ்வரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மிரட்டவும், நான் சொன்னதுல என்ன அத்த தப்பு இருக்கு, ராசாங்க மாமாவுடைய ரத்தத்திலே அவன் வந்திருக்கான், எங்கேயோ கடந்து தூக்கிட்டு வந்தவனுக்கு எண்பது சதவீத சொத்துனா யாரு விட்டு கொடுத்து பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? இந்த வீட்டை சேர்ந்தவங்களுக்கு தான் முதல்ல எண்பது சதவீத சொத்து வேணும், போனா போகுதுன்னு ஒரு பத்து சதவீதமோ அஞ்சு சதவீதமோ இல்ல ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ அவன் பேர்ல எழுதி வச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா ஈஸ்வரி சொன்னதை கேட்டுட்டு சாவித்திரிக்கும் பார்த்தா இந்த விஷயம் தெரியல. என்ன மதினி சொல்றீங்க, ரத்தத்துல வராதண்ணா, எங்க அண்ணனுக்கு பிறந்தவன் தானே சேது, சேது பவானி நடேசன் கண்மணி நாலு பேர் எங்க அண்ணன் விட்டு பிள்ளைய தானே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஆமா மதினி உங்களுக்கு இந்த கதை தெரியாதுல்ல, போதும், இத்தனை நாள் பூட்டி வச்சிருந்த ரகசியத்தை இப்ப நான் சொல்றேன் அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் ராஜாங்கம் மோகனாவும் ஈஸ்வரி வாயை மூடிக்கிட்டு அமைதியாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மிரட்டவும், நீங்க அமைதியாருன்னு சொன்னா நான் கேட்டுட்டு அமைதியா இருக்குமோ, ஏதோ இத்தனை நாள் பொறுத்து பொறுத்து போனேன், ஏதோ எங்கேயோ கடந்து தூக்கி வளர்த்தவன சரி இம்பிட்டு ஆசையா செல்லமா வளர்க்குறீங்களே, எல்லாத்துக்கும் முன்னுரிமை கொடுக்குறீங்களே, ஏன் இந்த வீட்டு வாரிசான என் போஸை விட அந்த சேதுக்கு தானே எல்லா முன்னுரிமை கொடுத்தீங்க. சரி, வயசுல மூத்த பையன் ஏதோ உங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறேன் அப்படின்றதுக்காக நானும் பொறுத்து பொறுத்து அமைதியா இருந்தேன். இப்ப சொத்துன்னு வரையில தானே எனக்கு எல்லா விவரமும் தெரிய வரும். அது எப்படி எங்கேயோ கடந்து வந்தவனுக்கு இந்த வீட்டுல முக்காவாசி சொத்தை கொடுப்பீங்க, மத்த எல்லாருக்கும் தொட்டுக்கோ தொடச்சு கொண்டு கொடுப்பீங்களோ? அதெல்லாம் முடியாது. இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லாரும் கேட்டுக்குங்க, சேது இந்த வீட்டு வாரிசும் கிடையாது, ராசாங்க மாமாவுடைய ரத்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சின்னம்மா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அட போப்பா, என்னப்பா சின்னம்மா சின்னம்மான்ட்டுக்கிட்டு இருக்க, இங்க பாரு, நான் சொல்றது உண்மை, சத்தியமான உண்மை. நீ ராஜாங்கத்துக்கு பிறக்கவே கிடையாது, ராசாங்கம் மோகனாவுக்கும் பிறந்தவனு கிடையாது, ராஜாங்கம் மீனாட்சிக்கும் பிறந்தவன் நீ கிடையாது. மீனாட்சிக்கு பிறந்த பிள்ளை கடைசி பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை தான். ஆனா அந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் செத்து போச்சு. செத்து போன பிள்ளைய எங்க மீனாட்சி கேப்பான்னு தெரிஞ்சு அவங்களுடைய உசுருக்கு பயந்துகிட்டு ராசாங்கம் எங்கேயோ கடந்து அந்த நேரத்துல பிறந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து வச்சு இவன் தான் நம்ம மகன் அப்படின்னு சொல்லி மீனாட்சி அக்காவை ஏமாத்தினாரு. அப்ப மீனாட்சி அக்காவோட உடம்பு நிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு. பிள்ளைய பார்த்த கையோட அப்படியே கண்ணை மூடினவங்க தான். அந்த நேரம் தான் அவங்க போய் சேர்ந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பிறந்த பிள்ளை போய் சேர்ந்துருச்சு. ஆனா எங்கேயோ கடந்து உன்னைய தூக்கி வந்து வச்சு இவர் தான் தாம் பிள்ளை அப்படின்னு சொன்னவர் தான் ராசாங்க மாமா. இந்த விஷயம் எனக்கு அன்னைக்கே தெரியும். ராசாங்க மாமா, மோகனாக்கா, அத்தை, எனக்கு எங்க நாலு பேத்துக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு அத்தனையும் அம்பலமாயிருச்சு. அதுக்கு காரணம் யாரு? ராசாங்க மாமா நீங்க தானே. அது எப்படி மாமா எல்லாத்துக்கும் சரிபாதியா சொத்தை நீங்க எழுதி வச்சிருந்தீங்கன்னா நான் இந்த உண்மையை சொல்லியிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் சேது பார்த்தா உட்காந்து கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்க ராஜாங்கத்தோடைய காலடியை புடிச்சுக்கிட்டு, அப்ப நீங்க என் அப்பா இல்லையே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கண்கலங்கி கேட்கிறாரு. இதை பார்த்து தமிழ்ச்செல்வி அப்படியே துடுதுடிச்சு போய் அழுகிறாங்க. அப்பத்தாவும் பார்த்தா அடி பாவி அடி பாவி, சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்டு பிள்ளை இல்லைன்னு இவனை சொல்லிட்டேடி அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க.